ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எந்தெந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் அந்த பதவிக்கான பொதுத் தேர்வு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான விண்ணப்பம் வந்து வந்திருக்கு. நோட்டிஃபிகேஷன் வந்த நாள் வந்து இன்னைக்கு தான் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ளை பண்ணுறதுக்கான அந்த இணைய வழி வந்து ஓப்பன் ஆகிற நாள் வந்து நாளைக்கு, அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் வந்து இருபத்தி ஒன்று ஒன்பது, அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரையும் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு அதில் என்ன மிஸ்டேக் என்ன வந்துச்சுன்னா, ஸோ அதை திருத்தத்துக்கான கால அவகாசம் வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஐந்து வரையும் கொடுத்துருக்காங்க. தேர்வு நடைபெறும் நாள் வந்து ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மொத்த காலி பணியிடங்கள் வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நான்கு, கூடுதலாக இருபத்தொன்று இருக்கும். மொத்தமாக வேகன்சி வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நான்கு. அதில் இரண்டாம் நிலை காவலர் அதற்கான பதவிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூன்று பதவிகள் இருக்குது. இரண்டாம் நிலை சிறை காவலர் ஆண்கள் வந்து நூற்றி நாற்பத்தி இரண்டு, பெண்கள் வந்து முப்பத்தி எட்டு, மொத்தம் நூற்றி எண்பது காலி பணியிடங்கள் இருக்குது. தீயணைப்பாளர் அது ஆண்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க, அறுநூற்றி முப்பத்தி ஒரு வேகன்சி இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்குது. இப்போ ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நீங்கள் அரசு பள்ளியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கான இடஒதுக்கீடு கண்டிப்பாக இருக்குது, இருபது பர்சன்டேஜ் இருக்குது. கல்வி தகுதி வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு வந்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி நீங்கள் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அடுத்ததாக இருபத்தி ஆறு வயதுக்குள்ளாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பிரிவினருக்கும் வயது வரம்பு மாறி இருக்கும். ஸோ அதனால் இது வந்து பேசிக்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பிரிவோ நீங்கள் உங்கள் பிரிவில் போயிட்டு உங்கள் வயது வரம்பு பார்த்துக்கலாம். ஸோ எக்ஸாம் என்றைக்குன்னு தெரியும், என்றைக்கு கடைசி டேட்டுன்னு தெரிஞ்சிருச்சு. எக்ஸாம் வந்து ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கடைசி அப்ளை பண்ணுறதுக்கான நாள் வந்து இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.